புதுச்சேரியில் வந்து தவெக மீட்டிங் நடந்துச்சார். அதில் என்னன்னா பாதுகாப்பு கொடுக்கறத பற்றி புதுச்சேரி முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் கற்றுக்கணும் அந்த பற்றி சொல்லியிருக்காரு.
அவர் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ தான் வந்திருக்காரு. ஒரு மீட்டிங் போட்ட உடனே எது வேணாலும் பேசலாம்னு பேசிட்டு இருக்காரு. அவர் கற்றுக்க வேண்டியதே நிறைய இருக்குது. இப்போ கரூரில் மக்கள் அளித்த பாடத்தில் தான் அவர் கற்றுக்கின்னு தான் இங்கே வந்து டைமு கரெக்டாக வந்து கரெக்டாக போகிறாருன்னா அங்கே அவர் கொஞ்சம் ஏதோ இப்போ தான் கொஞ்சம் லெசன் LKG படிச்சுன்னு. வரட்டும், அவர் வரும்போது பார்க்கலாம்.
புதுச்சேரியில் வந்து தவெக மீட்டிங் நடந்துச்சார். அதில் என்னன்னா பாதுகாப்பு கொடுக்கறத பற்றி புதுச்சேரி முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் கற்றுக்கணும் அந்த பற்றி சொல்லியிருக்காரு.
அவர் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ தான் வந்திருக்காரு. ஒரு மீட்டிங் போட்ட உடனே எது வேணாலும் பேசலாம்னு பேசிட்டு இருக்காரு. அவர் கற்றுக்க வேண்டியதே நிறைய இருக்குது. இப்போ கரூரில் மக்கள் அளித்த பாடத்தில் தான் அவர் கற்றுக்கின்னு தான் இங்கே வந்து டைமு கரெக்டாக வந்து கரெக்டாக போகிறாருன்னா அங்கே அவர் கொஞ்சம் ஏதோ இப்போ தான் கொஞ்சம் லெசன் LKG படிச்சுன்னு. வரட்டும், அவர் வரும்போது பார்க்கலாம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.